Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யாரெல்லாம் மாடி தோட்டம் போட்டிருக்கிறீங்களோ அவங்களுக்கு இது முக்கியமான பதிவுங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். நாங்கள் நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்கல்ல சுதாகர் கிருஷ்ணா அண்ணா, அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்கள யாரும் தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டீங்க. நம்ம குரூப்லேயும் சரி மற்றவங்களும் சரி. அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன விதைகள் வாங்கினோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் கீழே வச்சுருக்கிற கொடிக்காய்கள், செடிக்காய்கள், கத்திரி, தக்காளி அப்படின்னு வாங்கியிருந்தேன். அப்புறம் கட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ கட்டிங்ஸு, கோவக்காய் கட்டிங்ஸ் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். நெய் மிளகாய் செடி, மரத்தக்காளின்னு இந்த இதெல்லாம் கட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதுதாங்க நெய் மிளகாய் செடி. நமக்காக வெயிட் பண்ணி காத்திருந்து ரொம்ப நாளாக வளர்ந்து இங்கே பாருங்கள், ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருச்சு. அப்படியே எடுத்து நட வேண்டியதாங்க. இதுதான் பக்கத்தில் இருக்கிறது மர தக்காளின்னு சொன்னாங்க. இது ஒரு ரேரான வெரைட்டி. இதையும் நமக்கு பாட்டோடையே கொடுத்தாங்க. இது ரெண்டுமே நான் எடுத்து இப்போ நட போடுறேன். அதை எப்படி நடுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். மர தக்காளி நல்லா பெரிய க்ரோ பேக்கில் வைக்கணுங்க இதை. இது வந்து நெய் மிளகாய் செடி. நம்ம ஆல்ரெடி நான் பாட்டிங் மிக்ஸ் பண்ணி கீழே வச்சுருக்கிறேன். பெரிய க்ரோ பேக்லேயே எடுத்து வச்சு அதில் தண்ணி விட்டுருக்கேன். அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுது, அது எப்படி காய் வருது என்னான்னு நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க தொடர்ந்து. அப்போ தான் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இங்கே பாருங்கள், செடி இந்த அளவுக்கு இருக்குது, நட்டிருக்கேன். அடுத்தது நெய் மிளகாய் செடி எடுத்து நட போகிறேன். நானும் இதை பாட்டிங் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மண்ணை ஆற போட்டு வச்சது. இதில் சென்ட்ராக எடுத்து குழி எடுத்து அப்படியே நெய் மிளகாய் செடி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். சென்ட்ராக வச்சு நீங்கள் அப்படியே லைட்டாக மண்ணை போட்டு மூடி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடியை வந்து மண் பொல பொலப்பாக கோகோ பீட்டு போட்டு தான் வச்சுருந்தாங்க. அதனால் நல்லா பொல பொலப்பாக இருந்தது. செம்மண் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அடியில் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு போடணுங்க. போட்டு சென்ட்ராக நல்லா அமுத்தி விடணுங்க. அந்த வேர் பகுதியில் லைட்டாக அமுத்தி விடணும். ஒரே அடியாக போட்டுட்டு தட்டக்கூடாது. நம்ம கை விரலாலேயே லைட்டாக அமுத்தி விட்டு சுற்றிலும் மண்ணை கிளறி தண்ணி விட்டுட்டா போதுங்க. அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு எப்படின்னு பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்துக்கு நெய் மிளகாய் செடி வந்திருக்குதுங்க. அதனால் நம்ம குரூப்பில் உள்ளவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு காய் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அறுவடை பண்ணுறேன். அறுவடை பண்ணினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக விதைகள்லாம் ஷேர் பண்ணுறேன் இலவசமாகவே. அப்புறம் வாங்க அவங்க வீட்டுக்கு போனோம். எப்படி மாடி தோட்டமெல்லாம் இருந்துச்சு, அவங்க எந்த அளவுக்கு நமக்கு மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். மாடித்தோட்டம் உள்ளே போட்டிருக்கிறீங்க அனைவருக்குமே தெரியுங்க. ஒரு யூடியூப் சேனலு ஃபேமஸானவங்க நம்பர் 1ன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லேயே இவங்களை சொல்லலாம், சுதாகர் கிருஷ்ணன் அண்ணாவை. அந்த அளவுக்கு ஃபேமஸாக உள்ள யூடியூப் சேனல்காரங்க நமக்காக ஏதோ நம்ம ஒரு 1500 சப்ஸ்கிரைபர், 1400 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கக்கூடிய ஒரு பொண்ணு நம்ம போகிறோம். அந்த அளவுக்கு ஃபேமிலியே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் மரியாதை கொடுத்து மாடி தோட்டத்தெல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு விதைகள் என்ன விதைமா வேணும், என்ன விதைமா வேணும், இந்த விதைகள் இல்லைங்கன்னு சொல்ல வரல, எல்லா விதைகளுமே இருக்குது. இருக்கிறத உங்களுக்கு என்ன விதை வேணும், உங்களுக்கு என்ன விதை வேணும்னு தான் எடுத்து எடுத்து கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க. இதுக்கே அரை நேரம் போயிடுச்சுங்க. நமக்காக நம்ம குரூப்பில் ஜெனட்டக்காவும் நானும் போயிருந்தோம். அவங்க அவ்வளோ விதைகளும் பொறுமையாக எடுத்து பாக்கெட் பண்ணி கொடுத்தாங்க. எடுத்து விதை கொடுக்க கொடுக்க பாக்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். யாருக்குமே இந்த மனசு வராதுங்க. மாடி தோட்டம்னு பார்த்திங்கன்னா சின்ன லெவலாக இருந்தாலும் அந்த அளவுக்கு கிட்ட நெருக்கி அடர்த்தியாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் இடம் அதிகமாக இருந்தால் தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. 4 அடிக்கு 4 அடி இருந்தால் கூட 4 தொட்டி வைக்கலாங்க. அந்த அளவுக்கு மாடி தோட்டம் வச்சு நஞ்சில்லாத காய்கறிகளை வளர்க்கலாங்க. கண்டிப்பாக விதைகள் ரேரான வெரைட்டிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோவில் முதல்லையே சொல்லியிருக்கிறேன். அதை நான் போட்டு உங்களுக்கு உற்பத்தி பண்ணி நம்ம குரூப்பில் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். விதைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அது விதைகளை கலெக்ட் பண்ணி அதை பாக்கெட் போடுறது அதை விட பெரிய வேலை.
ஒவ்வொரு விதைகள்லையும் அவ்வளோ உழைப்பு இருக்குதுன்னு அந்த அண்ணா கொடுக்கும்போது நான் வாங்கும்போது தாங்க எனக்கு தெரிஞ்சது. நான் உங்களுக்கு கொடுக்கும்போது கூட தெரியலிங்க, அவ்வளோ கஷ்டங்க.
விதைகளில் 2 விதை 4 விதை கொடுப்பாங்க. அதை கலெக்ட் பண்ணி எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொடுக்குறோம். கண்டிப்பாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காமல் யாருக்கும் 4 பேர்த்துக்கு கொடுத்து யூஸ் பண்ணுங்கள், 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நான் அந்த அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சுங்க. என்ன தோணுது அப்படின்னா, மாடி தோட்டம் வச்சுருக்கிறீங்க ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கணுங்க. எப்போல்லாம் ஒரு ரேரான வெரைட்டியோ ஒரு ரகத்தோடைய கத்திரிக்காவோ தக்காளியோ மிளகாயோ கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சிக்காமல் அதை நீங்கள் போட்டு உற்பத்தி பண்ணி ஒரு 10 பேர்த்துக்கு கொடுக்கணுங்க. ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம பாரம்பரிய ரேரான நாட்டு ரக விதைகள்லாம் காப்பாற்ற முடியும். ஒருத்தரே மாடி தோட்டத்தில் போட்டு எல்லா விதைகளும் கலெக்ட் பண்ணுறதுங்கிறது சவாலான விஷயம். அந்த அண்ணாவும் இப்போ ரேரான வெரைட்டிகளை போட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நான் உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன். அதனால் கண்டிப்பாக விதைகளை வந்து வாங்கி வாங்கி வச்சிக்காமல் வெரைட்டியை பல பேர்த்துக்கு கொடுத்து ஷேர் பண்ணி வாங்கினா தான். இப்போ என்கிட்ட இருக்கிற விதை எனக்கு 2 வருஷம் கழித்து என்கிட்ட இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்படி என்னால் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அது உதாரணமாக எனக்கு ஒரு பாடமாக இருந்துச்சு. எல்லா விதையும் நம்மளாலேயே மாடி தோட்டத்தில் போட்டு உற்பத்தி பண்ணி வருஷம் வருஷம் வச்சுருக்க முடியாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே சொல்கிறேன். நமக்கு ஒரு புது வகையான வெரைட்டி வருது அப்படின்னா அதை வச்சு காப்பாற்றிக்குங்க. ஒன்ஸ் வந்தால் அதை பயன்படுத்திக்கணும், அது உங்களுடைய திறமை தாங்க. அதுக்கப்புறம் மரியாதை கொடுக்கறதுங்கிறது எல்லாருமே காமனாக தானே கொடுக்குறாங்க எல்லா வீட்லேயும், அது ஒன்றும் பெருசு இல்லையா அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அவங்க ஒய்ஃபு, அந்த அண்ணாவை விட அந்த ஒய்ஃபு உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா, இந்த கட்டிங்ஸை கட் பண்ணி கொடுங்க, அந்த கட்டிங்ஸை கட் பண்ணி கொடுங்கன்னு அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. இது மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ மூலியமாக அண்ணா ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம Varsha's Thottam குரூப்புக்காக விதைகள் கொடுத்துருக்காங்க, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.